உற்பத்திகர்த்ரே ச ஸ்திதி சம்ஹாரஹேதவே பவபாச விமுக்தாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரி வரும் சனி பெயர்ச்சினால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலும் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் ஆகாது. அது அடுத்தடுத்து 3 4ஆம் ஆதிபத்தியங்கள் கொண்டது சனி பகவானாக வர்றதுனால விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்தில் சின்ன வயசுல நிறைய சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். அத்தகையான சனி பகவான் நமக்கு வந்து அஷ்டம சனி காலத்தில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஆட்டி படைத்தது என்றால் மிகையாகாது. சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய நிலைகள் வந்து குறைவாகவே நமக்கு இருந்திருக்கிறது. ஜாதகத்தில் 4ஆம் பாவத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் கூட, சசியோகம் ஏற்படுத்தினாலும் கூட, சசியோகத்துக்கு உண்டாகின பலன் என்பது சில பேருக்கு தான் கிடைச்சிருக்குதுன்னு தான் நம்ம சொல்லலாம். அதாவது விருச்சிக லக்னம் பொறுத்தும் வரை 2 ஒளி கிரகங்கள், அதாவது பாக்யாதிபதி சந்திரன், தசமாதிபதி சூரியன், பத்துக்குடையவன சூரியனாக ஒளி கிரகமாக வருகிறார். பாக்யாதிபதி மற்ற கிரகங்கள் வந்து ஒளி வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை கொண்டவனாக சந்திர பகவான் வருகிறார். ஆக 2 ஒளி கிரகங்களை பாக்யாதிபதி தர்ம கர்மாதிபதியாக வந்து விருச்சிக ராசி அன்பர்களை வழி நடத்துகிறது. ஆக ஒளிமயமான வாழ்க்கைக்கு உறுதியானவர்களாக ஜோதிட சாஸ்திரம் உறுதியாக சொல்கிறது. ஆரம்ப கால கஷ்டம், பயங்கரமான கஷ்டங்களை சந்தித்தாலும் கூட அவங்க பிற்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்றதில் உறுதியான உண்மை உண்டு. ஆனால் துரதிருஷ்டம் என்ன என்றால், சனி பகவான் 3 4 கூடையவனாக வர்றதுனால போராடங்கள், அதாவது பயங்கரமான போராட பிறந்தவர்களாக வாழ்க்கையில் பயங்கரமான போராட்டங்களை சந்தித்து சுயமுயற்சி மூலமாக சுயமுயற்சி மூலமாக முன்னேற்றத்தை அடைந்து பூர்வீகம் ஆகாமல் பல பிரச்சனைகளை சந்தித்து தன்னுடைய சுய அஜித்தால் மூலமாக முன்னேற்ற பாதை நோக்கி சென்று அவர் ஒரு சிறந்த சமுதாய அந்தஸ்தை பெறுவார் என்றது உறுதி. காரணம், விருச்சிக லக்னம் என்றாலே ராசிநாதனும் செவ்வாய் தான். செவ்வாய்ன்னா போராட பிறந்தவர்கள். ஆனால் பூமி பொறுக்கும் ராஜயோகம் பெற்றவர்கள் செவ்வாய் ராசியிலே லக்னத்தில் இருந்தால் அல்லது மற்ற எங்கிருந்த போதிலும், அதாவது ரிஷபத்தில் இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தாலும் மேஷத்தில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலமாக விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தை செவ்வாய் பார்க்கும்போது பூமி புறக்கும் புறந்தருளும் ராஜயோகம் என்ற ஒரு ஜோதிட பாடல் அடிப்படையில் செவ்வாய் பூமி புத்திரனாக இருக்கிறதுனால பூமி மண்ணால் பிறந்தவனாக ஏராளமான பூமிகளை அதாவது பூமியை சேர்த்து சிறந்த ஒரு செல்வந்தனாக மாறிவிடுகிறான். செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் அவர் வந்து 3 நட்சத்திரங்களாகிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து ஏதாவது ஒரு ருச்சிக யோகம் போன்ற பிரபல யோகத்தில் நின்று குருசாரம் பெற்றதின் மூலம் உலகத்திலேயே புகழ் பெறக்கூடிய ஒரு யோகத்தை தருகிறது. சனி பகவான் சாரத்தில் நின்று செவ்வாய் மண்ணை ஆளக்கூடியவனாக திகழ்கிறான். புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு கல்வி மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆற்றலை பெற்று வெளிநாடுக்கு சென்று பெரிய செல்வ நிலைகள் அடைகிறான். ஆக இங்கே விருச்சிக ராசியில பொறுத்தும் வரை செவ்வாய் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் அமரும் போது வெவ்வேறு விதமான யோகங்களை தந்து உலகத்துக்கே அவரை எடுத்து காட்டுகிறது. ஆக நாம் இந்த வகையில் பார்க்கும்போது இப்போ எதிர்வரும் சனி பயிற்சி 29/3/2025 3/6/2027 வரைக்கின்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பதற்கு எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது சனி பகவான் இப்போரே நமக்கு என்ன செய்தார், என்ன செய்திருந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவானுக்கு சனிக்கு ஆகாது. ஆக ஜாதகனை சுகப்படவில்லை என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். மூணாம் வீடு உபஜயஸ்தானம் சனி பகவானுக்கு சிறந்த இடம். முயற்சி மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றங்கள் அடையலாம். ஆனால் நாலாம் பாவத்தில் சனி பகவான் நின்று இந்த 2.5 ஆண்டு காலம் நமக்கு சுகத்தை பாழாக்கி விட்டதுன்றது தான் உறுதியான உண்மை. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது சனி பகவான் வந்து நின்ற இடம் விசேஷம். 3, 6, 11 நின்றால் ஜோதிட ரீதியாக மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தருவான். அதுபோல கேந்திரங்களை பாவர்கள் அமர்வது என்பது சிறப்பான யோகம்தான், விசேஷமான பலன்களை தருவார். கோணங்களில் வந்து நமக்கு எந்த விதமான பலனை தரமாட்டார். ஏன்னா சுபக்கிரகங்களுக்கு கோணாதிபத்தியம் சிறப்பு, பாவக்கிரகங்களுக்கு கேந்திராதிபத்தியம் சிறப்பு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது அதாவது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் தொட்டது போகிற தோல்வி, குடுக்கல வாங்கல பயங்கரமான சிக்கல், எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வி தோய்வு, வெற்றி மேலே வெற்றி கூக்க வேண்டிய வகையில் எல்லா சூழல் நமக்கு சாதகமாக வந்தாலும் கூட பாதகத்தன்மை அதிகமாக ஏற்பட்டது. ஜாதகன் சுகப்படவில்லை, கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டான். பல இடங்களுக்கு சென்று பல போராட்டங்களை பண்ணதும் வாழ்க்கையில் உயிர்வினை என்பது பிரிவில்லை. தொழில் ரீதியாக ஒரு போராட்டமான நிலை, ஒரு மந்தகதி தான் ஏற்பட்டது. உத்தியோகத்தில் பார்த்தால் யாருக்கு நல்லது செஞ்சாலும் கெடுதல் தான் ஒலித்தது.
சம்பந்தமில்லாத வீண் பழிகள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை தேடி வந்தது. வண்டி வாகனங்களால் ஆஸ்பத்திரி செலவுகள், சம்பந்தமில்லாத விஷயங்கள், பூர்வீகம் சோபிக்கவில்லை, பூர்வீக சொத்துக்களில் பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டது. தொட்டது பூரா இந்த அஷ்டமஜனி அர்த்தாஷ்டமஜனி காலகட்டத்தில் ஏராளமான கஷ்டங்களை கொடுத்துருக்குதுன்னு தான் நம்ம சொல்லலாம். இனி இப்போ ஐந்தாம் பாவத்துக்கு வருகிறார் சனி பகவான். ஆக 2 5 கூடியனாக யோகக்காரக்கனாகிய விளங்கக்கூடிய குரு பகவான் வீட்டில் சனி வர்றதுனால மிகப்பெரிய நன்மைகள் உறுதியாக நடக்கும் என்றதை நாம் நம்பலாம். காரணம், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களுக்கு யோகாதிபதியாக குரு பகவான் வீட்டில் சனி பகவான் வர்றதுனால மீனத்தில் மிகப்பெரிய நன்மைகள் வந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏற்பட போகிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. இதன் விளைவாக நமக்கு என்ன ஒரு நன்மை நடக்கும் என்று சொன்னால், கடந்த காலங்களில் எண்ணற்ற கசப்பான அனுபவங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கிறீர்களோ அந்த கசப்பான அனுபவங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள் அப்படின்றது உண்மையான விஷயம். ரெண்டாவது, நம்மளுடைய முயற்சிகள் என்பதை முன்னேற்றத்தை நோக்கி செல்லுமே ஒழிய தங்கு தடை என்பது ஏற்படாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது. தனாதிபதியாக ராசி குரு பகவான் 2 5 கூடையவனாக விளங்குறதுனால தன சம்பத்துகள், புத்திர சந்தான பாக்கியத்தை விஷயத்தில் பயங்கரமான நன்மைகள். ஏற்கனவே ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்த பட்சத்தில் எண்ணிய காரியங்கள் எண்ணிப்படி நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு. ஆக தன பாக்கியங்கள், சந்தான பாக்கியங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவது என்பது. அது போலவே 5 கூடிய குரு பகவான் வந்து சரராசியில் இருக்கின்ற பட்சத்தில் பூர்வ புண்ணியத்தின் வழியாக குருமகான்கள் கிருபையால் வெளிநாடுகளுக்கு சென்று நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. பெரும்பாலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் வீடு சூரியனாக வர்றதுனால அதிகமாக மருத்துவர்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ஒரு எக்ஸ்பர்ட் சர்ஜன்ஸ், ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் வந்து நமக்கு வந்து விருச்சிக ராசியில் தான் பிறப்பாங்க. அது போலவே மிகப்பெரிய பிரபலமான இன்ஜினியர்ஸும் கூட விருச்சிக ராசிலேயே பிறப்பாங்க. காரணம் என்றால் செவ்வாய் வந்து இன்ஜினியரிங் சைன். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி என்பது வந்து ஜலராசி இருக்கிறதுனால தான் கெமிக்கல் சைன், மருத்துவ ராசி. ஆக இந்த ராசியில் பிறந்தவர்கள் அதிகமாக இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் 10ஆம் வீடு சூரியன் வீடாக வர்றதுனால அரசாந்த உத்தியோகங்கள் உள்ளவர்கள். 10ஆம் இடம் வலிமையாக நின்ற பட்சத்தில், அதாவது 10 குடைவன் 11 குடை புதன் உச்சாதிபதியோடு சேர்ந்திருந்தாலோ அரசியல்லோ ஜொலிப்பார்கள். அதாவது புதனாக இருக்கிறதுனால விசேஷமான தன்னுடைய புத்தி ஆற்றல் மூலமாக ஏராளமான செல்வ சம்பத்துகளை அடைவார்கள். 10 கூடிய சூரியன் 10ல் இருந்த பட்சத்துலையும் அரசாளும் யோகம் ஏற்படும். ஆக மண்ணால் பிறந்தவர்கள் என்று சொன்னால் நமக்கு முதன்மையாக ஞாபகம் வரக்கூடிய விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் தான், சிம்மராசி, சிம்ம லக்னம் தான். இந்த ரெண்டு லக்னம் காரணம் என்ன, செவ்வாய் அதிபதி கடக லக்னம் தான், கடகராசி தான். இந்த 3 லக்னங்க அதிகமான வாய்ப்புகள் கவர்மெண்ட் சம்பந்தமான தொழில்களில் போய், அதாவது அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் போய் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடுவது என்பது.
ஆக நமக்கு அந்த வகையில் பார்க்கச்சு விருச்சிக ராசி நம்மளுக்கு தனாதிபதி சிறப்பான யோகத்தை தருவார். செவ்வாய் வந்து பலமான இடத்துல நின்ற பட்சத்தில் வழக்குகள் ஜெயிச்சு வெற்றி மேல் வெற்றி பெறுவான். சிறந்த ஒரு IAS IPS அதிகாரிகளாக திகழக்கூடிய வாய்ப்பு என்பது விருச்சிக ராசி நம்மளுக்கு ஏற்படுகிறது. எதிர்பாராத தனவரவு, முயற்சிகளில் மகத்தான ஒரு முன்னேற்றம் என்பது, வண்டி வாகனங்கள் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, பல இடங்களில் சுற்றி வாங்கி குவிக்கிறது என்பது, ரியல் எஸ்டேட் தொழில் அல்லது பழைய இரும்பு சம்பந்தமான தொழில், ஸ்கிராப்பிங் பிஸ்னஸ், அதுபோலவே விவசாயம், அக்ரிகல்ச்சர், இரும்பு சம்பந்தமான யந்திரங்கள், ஸ்டீல் பிஸ்னஸ், இது போன்ற தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய கொடிகட்டி பறக்கும் வாய்ப்பு என்பது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அவங்க ஜென்ம ஜாதகத்தில் பலமாக இருந்த பட்சத்தில் அரசாளும் யோகத்தை ஏற்படுத்துகிறது, ஃபைனான்ஸ் தொழிலை ஏற்படுத்துகிறது. ஆறில் இருக்கும்போது அரசு யோகம் பெற்று எதிர்ப்புகளை தாண்டி வெற்றியை பெறக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது கொடுக்கிறது. 7 கூடையவனாக 7 12 கூடையவனாக சுக்கிரன் வர்றதுனால 7இல் இருக்கும்போது மாளவிய யோகத்தை தந்து மகத்தான வெற்றியை அதிகார அந்தஸ்தை ஏற்படுத்துகிறது. அஷ்டமாதிபதி புதன் உடல் ஆரோக்கியம் விஷயத்தில், வாகன விபத்துகள் விஷயத்தில் அடிக்கடி தொந்தரவுகள் கொடுக்கும். பாக்யாதிபதி சந்திரன் தாயே வந்து வழிகாட்டி மிகப்பெரிய செல்வங்களை அடையக்கூடிய பாக்கிய நிலையை அடைவார். 10 கூடிய சூரியன் தர்ம கர்மாதிபதியை உலகத்துக்கு நன்மைகளை செய்யக்கூடிய வழியிலோ அவங்க யோகத்தை அடைவார்கள். 11 புதன் விசேஷமாக இருக்குது. சூரியனோட சேர்ந்திருந்தால் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய செல்வாக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து புதன் வாங்கிய சாரங்களை பொறுத்து ஒரு சயின்டிஸ்டாகவோ ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளராகவோ அல்லது ஒரு இனத்தையோ அல்லது ஒரு இதையோ வந்து வழி நடத்தக்கூடியவர்களாக, ஒரு மார்க்கதர்சியாக, ஒரு மென்டராக, ஒரு கைடாக திகழ்வார்கள். ஆக இத்தகையான சிறப்புகள் 12ஆம் வீடு சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருந்த பட்சத்தில் ஜாதகத்தில் வரவை மீறின செலவுகளை செய்து ஏராளமான கடன்களுக்கு தள்ளக்கூடிய நிலை என்பது ஏற்படும் மனைவி மூலமாக. இத்தகையான சிறப்பான அமைப்புகளோட விருச்சிகராசி நம்மளுக்கு எதிர்வரும் 2.5 ஆண்டு காலம் என ஸ்திரமாக நின்று பலனை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் நமக்கு வந்து ராசிக்கு சப்தமத்தில் இருக்கார், அஷ்டமத்துக்கு போகிறார். 2, 5 கூடவன் அஷ்டமத்தில் மறையும் போது கூட தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக உங்களுக்கு வந்து சிறப்பான யோகங்களை அள்ளித் தருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து விரையாதிபதியும் பார்க்கிறார், விரயங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். தனாதிபதியும் பார்க்கிறார், குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் நிலவும். சதுர்த்தாதிபதி 4வது அதிபதியும் பார்க்கறதுனால இது வண்டி வாகனங்கள் மூலம் மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். அது போலவே ராகு வந்து உங்களுக்கு நாலாம் பாவத்துக்கு வருகிறார். கேது 10ஆம் பாவத்துக்கு வருகிறது. ஆன்மீக சம்பந்தமான யாத்திரைகள், ஆன்மீக சம்பந்தமான நாட்பங்கள், கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்தல் தான் போன்ற ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு அள்ளித்தரும். ஆக விருச்சிகராசி கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்களை மறந்துவிட்டு எதிர்வருகின்ற என்று ஆண்டு காலம் சிறப்பான யோக நிலை அடைவார்கள் என்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.